சுற்றுலாவுக்காகவும் அமைதியான ஓய்வுக்காகவும் வெளிநாட்டு இயற்கை இடங்களை தேடிச் செல்லும் பல இந்தியர்களுக்கு தெரிவதில்லை, இந்தியா வெளிநாடுகளை காட்டிலும் பல அற்புதமான இயற்கை சொர்க்கங்களை கொண்டுள்ளது என்பது. அவற்றுள் சில மனதை கவரும் இயற்கை அதிசயங்கள் இன்னும் பலராலும் அறியப்படாத அண்டர் ரேட்டடாகவே இருக்கின்றன. அந்த வகையில் 90% இந்தியர்களுக்கே தெரியாத சில இயற்கை அதிசயங்களை பற்றி இப்போது பார்ப்போம். இந்திய பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அருகில் உயரமான இமயமலையில் அமைந்துள்ள குரேஸ் பள்ளத்தாக்கு பனி மூடிய சிகரங்கள், பாய்ந்து ஓடும் ஆறுகள் மற்றும் டார்டிக் பழங்குடி கலாச்சாரத்தின் அறியப்படாத சொர்க்கமாகும். கிஷகங்கா நதி இந்த பள்ளத்தாக்கின் வழியாக செல்கிறது. இங்குள்ள மரத்தாலான வீடுகள் மற்றும் பழங்கால இடிபாடுகள் பட்டுப்பாதையின் கடந்த கால கதைகளை கிசுகிசுக்கின்றன. இங்கு வசிக்கும் டார்ட்ஷின் பழங்குடியினத்தை சேர்ந்த உள்ளூர்வாசிகள் அன்பானவர்கள் மற்றும் வேறு எங்கும் காணப்படாத மரபுகளை பாதுகாக்கின்றனர். குரேஸ் பள்ளத்தாக்கின் இயற்கை அழகை பாதுகாக்க வேண்டி இங்கு போதுமான உள்கட்டமைப்பு நிறுவப்படாததாலும் சுற்றுலா பயணிகள் வரையறுக்கப்பட்ட அளவிலேயே அனுமதிக்கப்படுவதாலும் இந்த இயற்கை சொர்க்கம் இன்னும் பெரும்பாலான இந்தியர்களால் அறியப்படாததாகவே உள்ளது. தமிழ்நாட்டின் மைய பகுதியில் செட்டிநாடு அமைந்துள்ளது. செட்டியார் வணிக சமூகத்தால் கட்டப்பட்ட 19ஆம் நூற்றாண்டின் ஆடம்பரமான மாளிகைகளுக்கு பெயர் பெற்ற ஒரு பகுதி இது. பெல்ஜியம் கண்ணாடி, பர்மிய தேக்கு மற்றும் இத்தாலிய பளிங்கு கற்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த கட்டிடக்கலை அற்புதங்கள் அவற்றை சுற்றியுள்ள தூசி நிறைந்த கிராமங்களுக்கு முற்றிலும் மாறுபட்டு நிற்கின்றன. செட்டிநாடு அதன் காரமான நறுமண உணவு வகைகளுக்கும் பெயர் பெற்றது. கலாச்சார பாரம்பரியமும் அரண்மனை போன்ற வீடுகளும் நிறைந்த செட்டிநாடு இன்னும் பெரும்பாலான இந்தியர்களால் கொண்டாடப்படாத ஒரு இடமாகவே உள்ளது. கோவாவின் கடற்கரைகள் உலக புகழ்பெற்றவை என்றாலும் மகாராஷ்டிரா மாநிலத்தின் கொங்கன் கடற்கரையில் உள்ள டார்கர்லி கோவா கடற்கரைகளுக்கு இணையான புகழ் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இது இன்னும் பலராலும் அறியப்படாமலேயே உள்ளது. டார்கர்லியின் அமைதியான சுற்றுப்புறம், தெல்ல தெளிவான நீல நிற நீர் மற்றும் பவளப்பாறைகள் இதனை இந்தியாவின் ஒரு அரிய ஸ்நார்கலிங் மற்றும் ஸ்கூபா டைவிங் இடமாக ஆக்குகின்றன. சவுக்கு மரங்களால் சூழப்பட்டுள்ள டார்கர்லி கடற்கரைக்கு அருகாமையில் அமைந்திருக்கும் சத்ரபதி சிவாஜியால் கட்டப்பட்ட சிந்துதுர்க் கோட்டை இப்பகுதிக்கு வரலாற்று சுவாரஸ்யத்தையும் சேர்க்கிறது. உள்ளூர் மீனவர்களால் நடத்தப்படும் ஹோம் ஸ்டேக்கள் ஃப்ரெஷ்ஷான மால்வானி கடல் உணவுகளை வழங்குகின்றன.
கார்வால் இமயமலையில் அமைந்திருக்கும் சோப்டா உலகின் மிக உயரமான சிவன் கோயிலான துங்நாத் மற்றும் சந்திரஷீலா சிகரத்திற்கு மலையேற்றம் செய்வதற்கான பேஸாக செயல்படும் ஒரு அற்புதமான புல்வெளியாகும். மணாலி போன்ற நெரிசலான மலைவாசஸ்தலங்களைப் போலல்லாமல் சோப்டா இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு புகலிடமாக உள்ளது. தேவதாரு காடுகள், ரோடோடென்ட்ரோன் பூக்கள் மற்றும் பரந்த இமயமலை காட்சிகளுடன் சோப்டா குளிர்காலத்தில் ஒரு பனிமூட்டமான அதிசய பூமியாக மாறும். தனிமையை தேடும் வித்தியாசமான சாகச விரும்பிகளுக்கு சோப்டா ஏற்ற இடமாக அமைகிறது. குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தில் உள்ள ரான் உப்பு சமவெளியின் அடர் வெண்மையான பரப்பில் மொஹஞ்சதாரோவின் கம்பீரத்திற்கு போட்டியாக இருக்கும் தொல்பொருள் தளமான தொலவீரா அமைந்துள்ளது. 5000 ஆண்டுகள் பழமையான இந்த ஹரப்பன் நாகரீக நகரம் அதிநவீன நீர் மேலாண்மை அமைப்புகள், படிக்கிணறுகள் மற்றும் பண்டைய நகர்ப்புற திட்டங்களை கொண்டுள்ளது. இந்தியாவின் பிற பண்டைய இடிபாடுகள் ஏராளமான பார்வையாளர்களை ஈர்த்து வரும் நிலையில் தொலவீரா மிக குறைவான பார்வையாளர்களையே காண்கிறது.